ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வணக்கம். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நெல்லை பொருணை புத்தக திருவிழா பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு. அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா நம்ம புக்கு ஃபெஸ்டிவல் மட்டும் இல்லாமல் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து கலை பண்பாட்டு துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆர்ட்டு வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து எப்போதும் பொருணை புத்தக திருவிழா கூட நடக்காது, தனியாக வந்து ஸ்பெஷலாக பெரிய லெவலில் நடத்துவாங்க. இந்த வாட்டி வந்து இது ரெண்டுத்தையும் ஈவெண்ட்டையும் ஒன்றா சேர்த்து வைக்கிறாங்க. கலை பண்பாட்டு துறைங்கிறது பார்த்திங்கன்னா வந்து ஓவியத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா துறையிலையுமே இருக்காங்க. அதாவது சிற்பக்கலை, எல்லா கலை, கலை பண்பாட்டு துறைனா எல்லா கலையுமே, சிற்பக்கலை, மெட்டல் ஒர்க்கு, வுட் ஒர்க்கு எல்லாமே கிட்டத்தட்ட கவர் பண்ணி ஆர்ட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. பார்க்கவும் நிறைய பேர் வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருந்துலாம் கொண்டு வந்து அவங்களோட ஆர்ட்டை பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ஆர்ட்டு வச்சுருக்கோம். நம்ம ஆர்ட் வந்து பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யூனிக்காக தான் இருக்கும். எஸ், கிரேப்ஸ் இது வந்து நம்ம ஷீட் மெட்டல் ஒர்க்கு வச்சுருக்கோம். நம்ம இந்த மாதிரி நிறைய மைனூட் ஆர்ட்ஸ்லாம் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். நம்ம தமிழால் உறவினர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் இல்லாமல் பல மாநிலங்கள்லையும் பல நாடுகள்லையும் இருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து பார்க்க முடியாத எல்லாருக்கும் தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது நிறைய பேர் பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு இந்த அரிய வாய்ப்பை பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணுறோம். நம்ம எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஆர்ட்டு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வந்துட்டுருக்கு. இது மாதிரி டிஜிட்டல் ஆர்ட் அப்படின்னு போனாலும் கையால் வரைகிற ஆர்டிஸ்ட்டோட வேல்யூவே வேறு. ஆக்சுவலி வந்து ஒரு காலத்தில் இதுதான் அடிப்படையாகவே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பல கலைகள் வந்தாலும் இப்போ அப்போவும் நம்ம ராஜராஜ சோழர் காலகட்டத்தில் சிற்பங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ யூனிக்காக இருக்கும். அவ்வளோ ஆர்ட்டு எல்லாமே. ஸோ அந்த கல்வெட்டுகளில் அன்றைக்கி வந்து பொறிச்சதுனால தான் இன்றைக்கி நமக்கு தெரியுது. அன்றைக்கி நம்ம கல்வெட்டில் வந்து யானை வடிவம், குறவன் குறத்தி அந்த மாதிரி நிறையா சிற்பங்களை படைச்சதுனால தான் இன்றைக்கி நமக்கு தெரியுது. நம்ம தமிழ் பண்பாடு, கலை எல்லாமே இன்றைக்கி வரைக்கும் நம்ம தமிழ் மண்ணில் இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டுகளும் இந்த மாதிரி இன்னமும் டெடிக்கேட்டடாக வரைஞ்சிட்டு இருக்கிற நிறைய ஆர்டிஸ்ட் தான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயத்துக்கு நம்ம சேவை செஞ்சிட்ருக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி நிறையா ஆர்ட் புதுசாக வந்திருக்கு. இந்த வுட்டை பார்த்தீங்கன்னா பேர்ன் பண்ணி வரைகிற ஆர்ட்டு, அது மாதிரி ஆர்ட்டு அதெல்லாம் நிறையா புதுசு புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆர்ட்டில் வந்து என்ன மேலே போகலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம், பாராட்டத்துக்குரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து இங்கே தெரியணும். அதாவது ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்புக்குள்ளே மட்டும் இல்லாமல் மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இது பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லோரும் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போது புக்கு வாங்கி வாங்கி படிச்சுட்டு இருப்பீங்க.
நானும் இப்போ தான் ரீசெண்டாக புக் வாசிக்க பழக்கத்தை ஆரம்பிச்சிருக்கேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நெப்போலியன் அப்படின்னு ஒரு புக்கை படிச்சிட்ருக்கேன். நெப்போலியனோட வரலாறு புக்கை படிச்சிட்ருக்கேன். அதே மாதிரி இப்போ இந்த திருவிழாவில் ஏதாச்சும் நல்ல புக் வாங்கணும் அப்படின்னு இப்போ எதிர் பார்த்துட்ருக்கேன். இப்போ இந்த வாட்டி புத்தக திருவிழா போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நான் போக போகிறேன். அதே மாதிரி எத்தனை பேர் ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். 3 நிமிஷத்தோட பார்த்துட்டு நிறைய பேர் போயிருந்தீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. Please subscribe and watch the video. இங்கே பார்த்தீங்கன்னா கலைஞர் படம், ஸ்டாலின், அது பாப்பையா, சாலமன் பாப்பையா, இந்த மாதிரி நிறைய பேர் படம்லாம் வச்சுருக்காங்க. வித்தியாச வித்தியாசமாக வரைஞ்சிருக்காங்க. அதுவும் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அவங்க வந்து மணலில் பண்ணியிருக்காங்க. மணலில் ஆர்ட்டு அப்படின்னு நிறைய வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உங்ககிட்ட காமிச்சிருப்போம். இது வந்து எங்கள் அண்ணன் பண்ணது ஆர்ட்டு, ஆயில் பெயிண்டிங். ஒரு வயசான பாட்டி ஏழ்மையை குறிக்கிற மாதிரி ஒரு ஆர்ட்டு. இது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனல்லே போட்டிருப்போம். எமா வாட்சன். இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆர்டிஸ்ட் வரைஞ்சது தான். பழைய கலைகளை மதிக்கிற ஒரே பகுதி அப்படின்னா நம்ம இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்தான். அதில் பார்த்தீங்கன்னா ஏன் அப்படி அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம மனசில் விதைச்சிருக்காங்க. அதாவது கலைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட கலைக்கு வந்து எப்போதுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் நம்ம வாழ்க்கையில்.
என்றுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற நண்பர்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். I am Preeth. Thanks for வாட்சிங். பாய்.